அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நாம் யாரிடமாவது உதவி கேட்கும்போது அதை அவர்கள் செய்ய மறுத்தால் நம் மனதில் அது கோபத்தையோ அல்லது மனக்கசப்பையோ ஏற்படுத்துவது உண்டு. நாம் அவர்களுக்கு உதவி செய்தோமே, இப்போது நம்மிடம் இல்லை என்கிறார்களே என்பது போன்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனால் சில சமயங்கள்ல சூழ்நிலை, காலநேரம் போன்ற காரணத்தால் கூட அவர்கள் உதவி செய்ய மறுத்திருக்கலாம். இதை சரியாக புரிந்து கொள்ள இந்த கதையை முழுமையாக படியுங்கள், அது உங்களுக்கே புரியும். ஒரு ஊரில் உள்ள ஆற்றங்கரையில் இரண்டு பெரிய மரங்கள் இருந்தது. அப்போது ஒரு குருவி முதல் மரத்திடம், மழைக்காலம் வரப்போகிறது, நான் உன்னிடம் ஒரு கூடு கட்டிக்கொள்ளவா என்று கேட்கிறது. அதற்கு அந்த மரமோ முடியாது என்று மறுத்துவிடுகிறது. இப்போது குருவி இரண்டாவது மரத்திடம் கூடு கட்டிக்கொள்ளவா என்று கேட்கிறது. அந்த மரம் சரி என்று சம்மதிக்கிறது. இதனால் குருவி தன்னுடைய குஞ்சுகளுடன் இரண்டாவது மரத்துல கூடு கட்டி சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த ஊரில் பயங்கரமான மழை பெய்கிறது. அன்றைக்கு பெய்த மழையில் ஆற்றிலே வெள்ளம் உருவாகி அந்த முதல் மரத்தை அடித்துச் செல்கிறது. அதை பார்த்த அந்த குருவி, நான் கூடு கட்ட வந்தபோது எனக்கு இடம் தரவில்லைதானே, உனக்கு நன்றாக வேண்டும் என்று கூறியது. அதற்கு அந்த மரம் சொன்னது, நான் பல வருடங்கள் வாழ்ந்துவிட்டேன். முன்பு இருந்தது போல பலம் எனக்கு இப்போது இல்லை. இந்த மழைக்கு நான் தாங்க மாட்டேன் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் நீ கேட்கும்போது முடியாது என்று சொன்னேன். இப்போது நீயும் உன்னுடைய குஞ்சுகளும் நன்றாக உள்ளீர்கள், அதுவே எனக்கு போதும் என்று கூறியது அந்த முதல் மரம். இதே மாதிரிதான் நாமும் யாரிடமாவது உதவி கேட்கும்போது அவர்கள் முடியாது என்று கூறிவிட்டால் நாம் அவர்களை தப்பாக நினைக்க வேண்டாம். ஏனெனில் வெளியிலிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன நல்லாதானே இருக்கிறார்கள் என்று தோன்றும். ஆனால் அவர்களுடைய வலி, அவர்களின் நிலைமை அவர்களுக்கு மட்டுமே தெரியும். எனவே ஒருவர் உதவி செய்ய மறுத்தால் அவரை பற்றி தவறாக எண்ணாமல் அவர்களின் நிலையை புரிந்து கொண்டு வந்துவிடுங்கள். சோ ஒருவர் நீங்கள் கேட்டு உதவி செய்ய மறுத்தால் அவர்கள் மீது கோபப்படாதீர்கள். அவர்களின் நிலையை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.